மான தமிழர்கள், பச்சை தமிழர்கள், தூய தமிழர்கள், வீரமும் அறிவும் நிறைந்த தமிழர்கள் வாழ்கிற இந்த திருமங்கலம் வீதிகள்ல போங்க, ஒரு இடத்துல கடை பலகையில இருக்கா பாருங்க, இருக்காது. சுத்தி பாருங்களேன், எங்கேயாவது பாட்டுவாங்க, ஒரு இடத்துல தமிழ்ல இருக்காது. ஸ்ரீ விநாயகா டூ வீலர் ஒர்க்ஸ், இங்க இருசக்கர வாகனம் பழுது நீக்கும் இடம்னு போட்டா ஆகாதா? சொல்றதுக்கு ஆள் இல்ல. ஆனா இங்க பேசுவாங்க, மொழி அழிந்து விட்டால் இனம் அழிந்து விடும், மொழியை காக்க வேண்டும். யாரு காக்கிறது? மொழி அழிந்து விட்டால் இனம் அழிந்து விடும் என்று பேசுகிற மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஐயா 50 வருஷமா பேசுறாங்க, 50 வருஷமா. உழங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவள் புதுநலவே, அன்ப அழகே இன்பமே இனிய தென்றலே, மரகதபடியே மாணிக்க சுடரே மன்மத விளக்கே என்று தமிழே உன்னை எப்படி அழைப்போம்? வாயில அழைப்ப, எப்படி அழைப்ப? தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன், அப்படியே உள்ள உருட்டி விட்டு ஓடி போயிருவேன். பேச்சு தமிழ், உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அப்படி முழக்கத்தை போறது. ஆனா Cloud Nine movies, Magna movies, Anjugam pictures, Red Giant movies, Cloud Nine movies, Sunshine school, SCB school, இதெல்லாம் என்னது? தூய தமிழா? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று பேசிய திமுக, இந்தி திணிப்பிலே வளர்ந்த திமுக, கீழப்பழுவூர் சின்னசாமியும் விராலிமலை சண்முகமும் சிவகங்கை ராஜேந்திரனும் விருகம்பாக்கம் அரங்கநாதருடைய ரத்தத்துல வேர்வையில செத்து போய் விழுந்ததுல வளர்ந்த திமுக தமிழை கொன்னு புதைச்சிருச்சு. அரணையூர்ல இருந்து ஒரு காட்டு கிராமத்துல பிறந்து வந்த ஒரு தமிழன், ஒரு செந்தமிழன், எங்களுடைய அண்ணன் சீமான் வந்த பிறகுதான் தமிழில் பேசுவது அவமானம் அல்ல, தமிழ் எங்கள் அடையாளம் என்று ஒரு இளைஞர் கூட்டம் நிமிர்ந்து நிற்கிறது. சந்தோஷ் என்ற பெயரை மகிழனாக, சதீஷ் என்ற பெயரை துருவனாக, ரமேஷ் என்ற பெயரை ராவணனாக மாற்றுகிற ஒரு கூட்டம், பெயரை தமிழ்ல வைக்கிற கூட்டம் இன்றைக்கு பிறந்திருக்கிறது. சீமானன் ஒருத்தன் வந்த பிறகுதான் 1000 ஆண்டுகளாக தஞ்சை பெருவுடையார் கோயில்ல ஒழிக்காத தமிழை எங்கள் தலைவன் கண்டெடுத்த எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் வந்த பிறகுதான் மதுரை நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு தஞ்சை பெருவுடையார் கோயில்ல தமிழை ஒழிக்க வச்சோம். கரூர் பசுபதீஸ்வரர் கோயில தமிழை ஒழிக்க வச்சோம். அதிகாரம் இல்ல, வழக்கு போடுறோம். 2016 அதிகாரத்துக்கு வருவோம். அன்னைக்கு இந்த கடை பலகை அத்தனையும் தமிழ்ல மாறும்.